இந்த அகிலத்தில் தோன்றிய அனைத்து ஜீவராசிகளும் தன் தேவைக்கேற்ற உணவுகளை எடுத்துக்கொண்டும் உயிர் வாழ்வதற்கு தேவையான யுக்திகளைக் கையாண்டும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எந்த ஒரு உயிரினமும் தன்னுடைய வாழ்வை மனதார அழித்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுவதில்லை. வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வாழ்வை மெருகூட்டிக் கொள்வதற்கும் தான் ஆசைப்படும். சில உயிரினங்கள் மற்ற உயிரினங்களை கொன்றுதான் வாழ வேண்டும் என்று இயற்கையாகவே அமைந்திருக்கும். இன்னும் சில உயிரினங்கள் மற்ற உயிரினங்கள் வாழ்ந்தால்தான் தானும் வாழ முடியும் என்ற கட்டாயத்தில் இருக்கும். இதுவும் இயற்கைதான். ஆக எந்த ஒரு இயற்கையும் இயற்கைதான் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் அனைத்து உயிரினங்களையும் விட அதிக அளவிலான தீர்க்க தரிசன பார்வையுடைய உயிரினம் எதுவென்று கேட்டால் அது மனிதர் என்று சொன்னால் மிகையாகாது. மனித ஜீவராசிகளாலேயே பல நூறு ஆண்டுகள் கழித்தும் நடக்கப் போகும் சிலவற்றை எளிதில் துல்லியமாக கணிக்க முடியும். இந்த ஆற்றலினால்தான் மற்ற ஜீவராசிகளை விடவும் சிந்தனை சற்று அதிகம் உள்ள ஜீவராசிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் மானுடப் பிறவிகள் காணப்பட்டு வருகின்றன. மற்ற ஜீவராசிகளோடு ஒப்பிடுகையில் மானுடப் பிறவி எடுத்த ஜீவராசிகள் சற்று அறிவளவில் ஆற்றலும் தீர்க்க தரிசன பார்வையளவில் சிந்திக்கும் தொலைநோக்கு திறனும் கொண்ட உயிரினம் என்பதும் இயற்கைதான். மற்ற ஜீவராசிகளுக்கும் இந்த அறிவளவிலான ஆற்றலும் தீர்க்க தரிசன பார்வையிலான சிந்திக்கும் திறனும் இருக்கிறது. ஆனால் இதைக் காட்டிலும் அறிவார்ந்த மனிதர்கள் மேம்பட்டு இருப்பதால்தான் தனித்து ஓர் நல் இடத்தில் சில விஷயங்களில் ஓர் உதாரணமாக திகழ்கின்றான். மனித ஜனனம் எடுத்த உயிரினங்களுக்கு தன்மானம், அவமானம், வெட்கம் என பற்பல உணர்வுகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுத்து அதற்கேற்றாற்போல் செயல்படுகின்றன. மனிதர்கள் பேசுகின்றனர் என்பது போல்தான் மற்ற உயிரினங்களும் பேசும். அது எவ்வாறு என்று கேட்டால், மற்ற உயிரினங்களுக்கென்ற தனித்தனியேயான பாஷைகள் உள்ளது. அந்த பாஷைகள் வழியேதான் தனது கருத்துக்களை தனது சக உயிரினங்களோடு பரிமாறிக்கொள்ளும். மனித ஜீவராசிகள் வாயை திறந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக ஏற்படுத்தும் ஒலியின் மூலம்தான் தனக்கு அருகில் இருக்கும் இன்னொரு மனிதர் அறிய முடியும். இதைப் போன்றுதான் பறவைகள், விலங்குகள், மீன்கள் மற்றும் ராட்சத உயிரினங்கள் அனைத்தும் தங்களது கருத்துக்களை தன்னுடைய சக இனத்தோடு பரிமாறிக்கொள்ளும். மனித ஜீவராசிகளுக்கு எவ்வாறு மற்ற உயிரினங்களின் பாஷையானது புரியாமல் இருக்கிறதோ அதே போன்றுதான் மனித ஜீவராசிகள் அல்லாத மற்ற ஜீவராசிகளுக்கும் மனிதர்களின் பாஷையானதும் புரியாது. இதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. மேலும் இதுதான் இயற்கையும் கூட என்று சொன்னால் மிகையாகாது. இதில் சில உயிரினங்களுக்கு விதிவிலக்கானது உண்டு. அது எவ்வாறு என்று கேட்டால், சில விலங்குகள் மற்றும் சில உயிரினங்களின் மொழியானது சில மனிதர்களுக்கு புரியும். அதே போன்றுதான் சில மனிதர்களின் செய்கைகள், அன்பான அரவணைப்புகள், கோபமான அதட்டல்கள் என சில விலங்குகளுக்கு நிச்சயம் புரியும். எனவே அந்தந்த உயிரினங்களின் திறன், கொடிய மற்றும் கொடூரத்தன்மை என்பதும் இயற்கைதான். அனைத்தும் இயற்கையின் மூலம் வந்தவையே. அது அமிர்தமாக இருந்தாலும் சரி, விஷமாக இருந்தாலும் சரி. மானுடப் பிறவிகளைப் பொறுத்தமட்டில் தனக்கு எந்த ஒரு விஷயம் உதவிகரமானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கிறதோ அதையே போற்றி வணங்கி மதிப்பர். ஏனைய அனைத்தையும், அதாவது தனக்கு உதவிகரமாக இல்லாத பலனளிக்காத விஷயங்கள் அனைத்தையும் மதிக்க மாட்டர். பாம்பானது விஷத்தன்மை மற்றும் அரக்கத்தன்மை கொண்டது என மனிதர்கள் நினைத்து கொண்டிருப்பர். அது உண்மைதான். எனவே இந்த பாம்பு போன்ற உயிரினங்களுக்கு விஷ ஜந்துக்கள் என பெயர் வைத்து எதற்கும் உதவாத உயிரினமாகவும் ஒரு பய உணர்வோடும் பார்ப்பர். எந்த ஒரு உயிரினத்தை மானுடர்கள் மதிக்க மாட்டார்கள் என்று கேட்டால், தனக்கு பலனளிக்காத, அதிலும் குறிப்பாக தனக்கு அச்சத்தையும் ஆபத்தையும் விளைவிக்கும் மானுடப் பிறவிகள் அல்லாத உயிரினங்களை என்று சொன்னால் மிகையாகாது. இதில் குறிப்பாக தனக்கு பயத்தை உண்டாக்கும் நஞ்சான மற்றும் அச்சுறுத்தலான உயிரினத்தை எதற்கும் உதவாத உயிரினமாக மானுடர்கள் கருதுவர். இது சரிதான். அனைத்து உயிரினங்களும் தன்னை தற்காத்து கொள்ளவே விரும்பும். நச்சுத்தன்மை வாய்ந்த உயிரினங்களுக்கும் இந்த இயற்கை நியதியே வகுக்கப்பட்டிருக்கும். சில விஷத்தை உள்ளடக்கிய உயிரினங்களுக்கு விஷத்தை உபயோகித்து தான் உணவு தேட வேண்டும், தற்காத்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையை நீண்ட நாட்களுக்கு நீடித்திருக்க வைக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை அமைத்ததும் இயற்கைதான். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. நச்சுத்தன்மை உள்ள உயிரினங்களுக்கு இருக்கும் விஷம் அந்த உயிரினத்தை பொறுத்தவரை சரிதான். அந்த விஷம் தங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது தான் உயிர் வாழ்வதற்கே உதவிகரமாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அதனுடைய அமைப்பு அப்படித்தான் இருக்கும். இவற்றால்தான் இந்த வகையான உயிரினங்களைக் கண்டு மானுடப் பிறவிகளும் மற்ற நஞ்சற்ற ஜீவராசிகளும் மிரண்டு ஒதுங்கி ஓடிவிடுகின்றன. அந்தந்த உயிரினங்களின் வாழ்க்கை அந்தந்த உயிரினங்களின் கைகளில்தான் உள்ளது. அதன் அதன் அமைப்புகள் அதன் அதன் இயற்கை வழியே தான் இருக்கிறது. பாம்புகள் மட்டும் அல்லாமல் எத்தனையோ வகையான எறும்புகள், பூச்சிகள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களான நிறைய வகையான மீன்களுக்கும் இந்த கொடூரத்தன்மை வாய்ந்த இயற்கைத்தன்மை இருக்கிறது. எனவே எல்லா ஜனனங்களும் அதன் அதன் வாழ்க்கையை வாழ்வதற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து அறிந்து விழிப்புணர்வுடன் நடந்தாலே எல்லாம் சரியான வழியில் செல்லும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும்.